மதுராந்தகம் அனைத்து இருசக்கர வாகன பழுது நீக்குவோர் நல சங்கம் சார்பில் மே தின விழாவினையொட்டி நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வட்டார அனைத்து இருசக்கர வாகன பழுது நீக்குவோர் நல சங்கம் சார்பில் மே தினத்தை முன்னிட்டு இருசக்கர வாகன பழுது நீக்குவோர் நல சங்க தலைவர் சரவணன் தலைமையில் மூன்று லட்சம் மதிப்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக அச்சரப்பாக்கம் முக்கிய வீதிகள் வழியாக ஹெல்மெட் அணிந்து பாதுகாப்பான முறையில் பயணம் மேற்கொள்வது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அச்சரப்பாக்கம் பேரூராட்சி வளாகத்தில் நீர்மோர் பந்தல் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைக்கப்பட்டது. இதனையடுத்து அச்சரப்பாக்கம் அரசு ஆரம்ப சுகாதார நிலைய வளாகத்தில் மரக்கன்றுகள் நடப்பட்டன. மேலும் அச்சரப்பாக்கம் ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் இயந்திரம் பொருத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் செயலாளர் மணிகண்டன், பொருளாளர் கோவிந்தன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.